Hi guys, today sentence. First one, imparadise, முட்டுக்கட்டை. Second, impersonate, ஆள் மாறாட்டம் செய். தேர்ட், இம்பிஞ்ச், மேல் வந்து மோது. ஃபோர்த், இம்ப்ளிகேட், உட்படுத்துங்கள். ஃபிஃப்த், இம்ப்ளோர், மன்றாடு. சிக்ஸ்த், இம்பார்ட்டன்ட், முக்கியமான. செவன்த், இம்போஸ், திணிக்கவும். எய்த், இம்ப்ரிகேட், சாபமிடு. நைன், இம்ப்ரூவ், மேம்படுத்து. டென்த், இம்பியூட், குற்றஞ்சாட்டவும். லெவன்த், இன்சென்ஸ், தூபம். டுவெல்த், இன்சைஸ், கீறல். தேர்ட்டீன், இன்சைட், தூண்டிவிடுதல். ஃபோர்டீன், இன்க்ளைன், சரிவு. ஃபிஃப்டீன், இன்க்ளூட், உள்ளடக்கு. சிக்ஸ்டீன், இன்க்ரீஸ், அதிகரி. செவன்டீன், இன்கிரிமினேட், குற்றங்கூறு. எயிட்டீன், இன்கல்கேட், புகுத்தவும். நைன்டீன், இண்டிகேட், சுட்டிக்காட்டு. டுவெண்ட்டி, இன்ஃபில்ட்ரேட், ஊடுருவி. Thank you guys, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.